இனிய வணக்கம். எவ்வாறு தமிழிடமிருந்து இனிமையை பிரிக்க இயலாதோ அவ்வாறே தமிழிடமிருந்து சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தை ஒருபோதும் பிரிக்க இயலாது. நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்று சிறப்பு மிக்க துறைமுகத்தின் இன்னொரு அடையாளம் சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம். இதன் தலைவர் முனைவர் அருமை இதன் தலைவர் அருமை நண்பர் முனைவர் திரு நடராஜன் அவர்கள் சீரும் சிறப்புமாக ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் கொண்டு செல்கிறார்.
ஆ ஓகே சார், பண்ணுங்க.
அவருடன் உடனிருந்து நம்முடைய பொதுச் செயலாளர் திரு மாது கண்ணன் அவர்கள் ஒரு சிறிய கவிதையாகட்டும் அல்லது சிறு கதையாகட்டும், ஏன் நாவலாகட்டும், ஒவ்வொருவரையும் அழைத்து உரையாடல் நிகழ்த்தி அதனிடமிருந்து கிடைக்கக்கூடிய பலனை பன்மடங்காக பெருக்கி காட்டக்கூடிய திறமை இவர்களிடம் உண்டு. இவர்களை வாழ்த்துகிறேன். குறிப்பாக இன்றைய பட்டிமன்றம் மிகவும் அற்புதமான பேச்சாளர்களால் நிறைந்திருந்தது. விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது அரசாங்கமா? அரசாங்கமே. தனிநபரா? தனிநபரே. ஏறக்குறைய பார்க்க போனால் இரண்டும் ஒன்று போல்தான் தோன்றும். ஆனாலும் ஒரு சிறு புள்ளியில் உருவாக்குவது யார் என்பதை இவர்கள் பேசிய விதத்திலிருந்து ஆழ்ந்து ஆராய்ந்து சமன் செய்து சீர்தூக்கும் துலாக்கோல் போல் நாம் பார்க்கும் பொழுது தனிநபரால் மட்டுமே வெற்றியை கொண்டு வர இயலும் விபத்தில்லா சமூகத்தை. ஏனெனில் அரசாங்கம் ஒவ்வொருவரின் பின்னாலும் காவல்துறை போல் சென்று கண்காணிக்க இயலாது. அவரவர் உயிர்கள், அவரவருடைய உடைமை அவரவர்களின் பாதுகாப்பில் இருப்பதால் ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய ஒழுக்கத்தால் பின்பற்றி வருவதால் மட்டுமே விபத்தில்லா சமூகத்தை உருவாக்க முடியும். அரசாங்கம் அதற்கான வழிமுறைகளை அமைத்து தர முடியும். ஆனால் வெற்றியை கொண்டு சேர்ப்பது தனி மனிதனே. எனவே இவ்வாறே தீர்ப்பு வழங்கப்பட்டது. பேசிய அனைத்து பேச்சாளர்களுக்கும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்த சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்திற்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.